பாஜக எம்பிக்களுக்கான பயிலரங்கின் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi இன்று உரையாற்றுகிறார். 2 நாட்கள் நடைபெறும் இந்த பயிலரங்கு புதுதில்லியில் நேற்று தொடங்கியது. இந்த பயிலரங்கில் GST சீர்திருத்தத்திற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் முன்மொழிந்தார். அதில் நாட்டு மக்களுக்கு பெருமளவு பயனளிக்கக்கூடிய GSTயில் தைரியமாக சீர்திருத்தங்களை கொண்டு வந்த பிரதமர் narendramodi க்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் GST சீர்திருத்தத்தால் உணவு மற்றும் மருந்து பொருட்களின் விலை பெருமளவு குறைந்து மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட வழிவகை செய்யும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு சிறு வணிகர்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் என பல தரப்பினரும் இதன் மூலம் பெருமளவு பயன்பெற முடியும் என்றும் அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, எம்பிக்களுக்கான பயிலரங்கின் முதல் நாளில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினராக கடைசி வரிசையில் அமர்ந்திருந்ததாக குறிப்பிட்டார். இது அவரது எளிமை மற்றும் பணிவை எடுத்துரைக்கும் வகையில் இருந்ததாகவும் இது அங்கு பங்கேற்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே உத்வேகத்தை ஏற்படுத்தியதாகவும் குறிப்பிட்டார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் வாக்களிப்பது எப்படி என்பது குறித்து எம்பிக்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து 17வது குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வேட்பாளராக தமிழகத்தை சேர்ந்த CP Radhakrishnan அறிவிக்கப்பட்டார். இவரை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் அடங்கிய இண்டி கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி சுதர்ஷன் ரெட்டி வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். பாஜக எம்பிக்களுக்கான 2 நாள் பயிற்சி கூட்டம் தில்லியில் நேற்று தொடங்கியது. தேர்தலில் வாக்களிக்கும் நடைமுறைகள் பற்றியும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதேபோல் இண்டி கூட்டணியும் கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கு வாக்களிப்பு ஒத்திகை பயிற்சியை நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு நடத்துகிறது. முன்னதாக வாக்களிப்பு குறித்த விளக்கங்கள் அளிக்கப்படவுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள 48 மாவட்டங்கள் கடும் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கின்றன. கங்கை, யமுனை, சாரதா, ராமகங்கா உள்ளிட்ட ஆறுகளில் அபாய அளவை தாண்டி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வெள்ளத்தில் 41,000 ஹெக்டேருக்கும் அதிகமான நிலங்கள் மூழ்கியுள்ளன. ஆக்ரா, மதுரா, அலிகார், ஃபருக்காபாத், ஷாஜகான்பூர் மற்றும் பிரயாக்ராஜ் மாவட்டங்கள் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. மாநிலம் முழுவதும் நிர்வாகத்தால் அமைக்கப்பட்ட மீட்பு மற்றும் நிவாரண முகாம்களில் 11,000த்திற்கும் மேற்பட்டோர் தஞ்சம் புகுந்துள்ளனர். பிருந்தாவனத்தில் உள்ள சில கோயில்கள் வெள்ளம் காரணமாக மூடப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டின் முழு சந்திர கிரகணம் நேற்று இரவு நிகழ்ந்தது. இதனை தமிழகம் முழுவதும் ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். நேற்றிரவு 9:57 முதல் நள்ளிரவு 1:26 வரை இந்த முழு சந்திர கிரகணம் நிகழ்ந்தது.
சூரியனிலிருந்து வரும் ஒளி பூமியின் வளிமண்டல மேற்பரப்பில் ஊடுருவி அதிக அலை நீளம் கொண்ட வண்ணங்களான சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் நிலவின் மீது படும். அப்போது அடர் சிவப்பு நிறத்தில் நிலவு தோன்றும். இதனை பிளட் மூன் என்றும் அழைக்கின்றனர். இந்த அரிய வகை முழு சந்திர கிரகணத்தில் கதிர்வீச்சு எதுவும் இல்லை என்பதால் மக்கள் இதனை வெறும் கண்களால் பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டது. இரவு 11:01 மணி அளவில் பூமியின் நிழல் சந்திரனை முழுவதுமாக மூடி செம்பு சிவப்பு நிறமாக மாறியது. அடர் சிவப்பு நிறத்திலான நிலவின் அரிய காட்சி உருவானது. முழு சந்திர கிரகணம் இரவு 11:48 மணி அளவில் உச்சத்தை அடைந்து அதிகாலை 12:22 மணி அளவில் முடிந்தது. பீகாரில் உள்ள ராஜ்கிர் ஹாக்கி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தென்கொரியாவை 4-1 என்ற கணக்கில் வீழ்த்தி இந்தியா நான்காவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. இந்த வெற்றியின் மூலம் நெதர்லாந்து மற்றும் பெல்ஜியத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் ஆண்கள் ஹாக்கி உலகக்கோப்பைக்கும் இந்தியா தகுதி பெற்றுள்ளது. இந்த வெற்றியை அடுத்து ஹாக்கி இந்தியா அணி வீரர்களுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு அறிவித்துள்ளது. அணி ஊழியர்களுக்கு தலா 1.5 லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் இத்தாலியின் ஜானிக் சின்னரை தோற்கடித்து ஸ்பெயின் வீரர் கார்லஸ் அல்காரஸ் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். நியூயார்க்கில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியனான ஜானிக் சின்னரும் கார்லஸ் அல்காரஸும் மோதினர். இந்த போட்டியில் 6-2, 3-6, 6-1, 6-4 என்ற செட் கணக்கில் ஜானிக் சின்னரை அல்காரஸ் தோற்கடித்தார். 1978ஆம் ஆண்டிற்கு பிறகு 23 வயதை அடைவதற்கு முன்பு பல முக்கிய போட்டிகளில் வென்ற முதல் வீரர் என்ற பெருமையை அல்காரஸ் பெற்றார்.